Mooligai kappom அன்பர்களுக்கு வணக்கம். கண்ணகி ராஜகோபால். நான் வீட்டில் 400 வகையான மூலிகை செடிகளும் 80 வகையான பழ மரங்களும் பாரம்பரிய மரங்களும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதை விற்பனையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் அன்றைக்கி புளி உங்களுக்கு தெரியும், ஆனால் இனிக்கிற புளி தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இனிக்கிற புளி பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு இனிப்பு சுவை. பெரும்பாலும் புளி உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன சொல்கிறதுனா அதிகமாக சாப்பிட்டா புளி ரத்தத்தை முறிக்கும் அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த இனிக்கிற புளி சாப்பிடும்போது நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இது ஒரு அபூர்வமான புளிய மரம்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப எங்கேயும் கிடைக்காத ஒன்று. அந்த புளியம்பழம் பார்த்திங்கன்னா இனிக்கிற புளியம்பழம் அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பொதுவாக புளியம்பூ இருக்கு இல்லையா, புளியம்பூவுக்கு மிகப்பெரிய மருத்துவ குணம் உண்டு. அது எப்படின்னா அந்த புளியம்பூவை நம்ம நல்லா வெந்த துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதில் போட்டு அது கூட சில மசாலா பொருள்லாம், அதாவது வெங்காயம், தக்காளி, இது மிளகாய்த்தூள், மல்லித்தூள்லாம் போட்டு கிடஞ்சி சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா அது என்னவெல்லாம் நமக்கு பிரச்சனையை சரி பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா, இது சரீரத்துக்கு குளிர்ச்சி செய்யும், உடம்பை குளிர்ச்சியாக்கும். பித்த மயக்கம், பித்த மயக்கம்னா அதிக சூட்டுனால, அதாவது ரத்த அழுத்தம் அதிகமாகி ப்ளட் ப்ரெஷர் சொல்கிறோம் இல்லையா, அது அதிகமாகி வர்ற அதனால் வர்ற மயக்கம். அதே மாதிரி ஏப்பம், குமட்டல், வாந்தி, இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான இருந்து இந்த புளியம்பூ. அது மட்டும் இல்லாமல் இந்த புளியம்பூவை சுத்தம் பண்ணி கண்ணில் வச்சு கட்டினோம்னா கண் குளிர்ச்சி அடையும், மூளை குளிர்ச்சி அடையும். கண்ணில் வர்ற பல நோய்களுக்கு ஒரு பெரும் மருந்து இந்த புளியம்பூ. இந்த புளியம்பூ கிடைக்கிற காலங்களில் அந்த புளியம்பூவை சுத்தம் பண்ணி கண்ணுக்கு வச்சு கட்டலாம், நம்ம சாப்பிட்றது கூட செய்யலாம். அப்போ கடைஞ்சி சாப்பிட்லாம் பருப்பு போட்டு. அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது நம்ம சேர்த்து அதை சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி பித்த மயக்கத்துக்கு ஒரு நல்ல மருந்துங்கிறாரு, உடம்புக்கு குளிர்ச்சியை தருங்கிறாரு. இன்றைக்கி ப்ளட் ப்ரெஷருக்காக எவ்வளவோ மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் இந்த புளியம்பூவை நீங்கள் பயன்படுத்துங்க. அது இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த வீடியோவில் இனிப்பு புளியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இது நான் இப்போ புளியப்பூ, புளியம்பழங்கிறது பொதுவானது. ஆனால் நான் காமிச்சிருக்கிறது இனிக்கிற புளி. ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த பழத்தை சாப்பிட்டா ஒரு சாக்லேட் சாப்பிட்டது மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தேடி பிடிச்சி வாங்கினது.
Mooligai Kappom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பல பேருக்கு பல பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் நிறைய மூலிகைகளை பற்றி, வித்தியாசமான மூலிகையை பற்றி சொல்ல போகிறோம். பார்த்து கேட்டு பயனடை.